நெருதி மூலையில் நம்மளுக்கு மதில் சுவருக்கு இன்சைட்டில் நம்ம மரம் வச்சுக்கிறோம். அப்போ தெருக்குத்து அப்படிங்கிறது நெருதி மூலையில் அமைஞ்சிறது தவறு தான். அதை வந்து திருத்துகின்ற அளவில் என்ன பண்ணணுங்கிறத பார்த்து பண்ணிட்டு தான் அந்த வீட்டை கட்டணும். அதே வாயு மூலையில் சுப பார்வைன்னு சொல்லுவோம், இது தெரு தாக்கம்னு சொல்லுவோம். நெருதியில் குத்துறது தெரு தாக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ மேற்கு வாயு மூலையில் குத்துறது தலைமை பொறுப்பு கொடுக்குமா, மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். தெரு குத்து வந்து அது ரொம்ப சிறப்பானது. மேற்கு வாயு மூலை குத்து மேற்கு மனைக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், மிக அற்புதமாக இருக்கும். இப்போ மரங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் மரங்களை வச்சுக்கலாம். இடம் இருந்தால் ஒரு 4 அடி 5 அடி இருந்ததுன்னா கண்டிப்பாக மரங்கள் வைக்கலாம். வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் மரங்கள் வைக்கக்கூடாது. அந்த பகுதியில் செடிகள் பூஞ்செடிகள் வைத்துக்கொள்ளலாம். ஈசானி மூலையில் ரொம்ப மென்மையான காகிதம் போன்ற குப்பைகளும் கூட போடக்கூடாதுங்க. வீட்டினுடைய மதில் சுவரில் மட்டுமல்லாங்க, வீட்டினுடைய ஒவ்வொரு ரூமிலும் வடகிழக்கு மூலை கண்டிப்பாக குப்பை கூளங்கள் போடக்கூடாது. தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்க போகிற காரியங்கள் வெற்றி அடையும்.